ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் பெரிய அற்புதம் நடக்க போகுது, கண்டிப்பாக நடந்தே தீரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மந்திரம் சொல்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதம் நடக்க போகுது. இந்த மந்திரத்தை 108 தடவை நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய மிராக்கள் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நடந்தே தீரும். இது 100% சத்தியம். இது என்ன மந்திரம் அப்படின்னா, ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக, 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 ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக.
சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் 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 சித்தர் நமோ நமக. சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் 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 சித்தர் நமோ நமக.
ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக. ஓம் ஸ்ரீ கேளக்கியர் சித்தர் நமோ நமக.